இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் எனக்கு சகாயர். சங்கீதம் 54:4. இதோ தேவன் எனக்கு சகாயர், ஆண்டவர் என் ஆத்துமாவை ஆதரிக்கிறவர்களோடே இருக்கிறார். யாருக்கு சில காரியங்கள் தெரியக்கூடாது என்று நாம் எதிர்பார்த்தோமோ அவர்களிடமே சென்று நம்மை பற்றிய காரியத்தை சிலர் சொல்லும் போது நமக்கு எத்தனை வேதனை ஏற்படுகின்றது. அப்படிப்பட்ட சூழ்நிலைதான் தாவீதுக்கும் ஏற்பட்டது. தன்னை ஆதரிப்பார்கள் என்று நினைத்தவர்களே அவனுக்கு எதிராக மாறிவிட்டதை நினைத்து அவன் மிகவும் சோர்ந்து போனான். தாவீது சவுலுக்கு பயந்து ஒளிந்து கொண்டிருப்பதை சீப்பூரார் ஜனங்கள் சவுலிடம் வந்து தாவீதை எப்படி வளைந்து பிடிக்கலாம் என்று ஆலோசனை சொல்லினார்கள். அப்பொழுது தாவீது தன்னுடைய பாதுகாப்பிற்காகவும் தேவனுடைய உதவிக்காகவும் வேண்டிக் கொண்டான். தன் பட்சத்தில் நிற்கவும் நியாயம் செய்யும்படியாகவும் தன்னுடைய விண்ணப்பத்தை தேவனிடத்தில் தெரியப்படுத்தினான். தேவனே, உமது நாமத்தின் நிமித்தம் என்னை இரட்சியும் என்று விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுகிறார். தேவன் தன்னோடு இருக்கும் போது ஒருவரும் தன்னை மேற்கொள்ள முடியாது என்பதை அறிந்திருந்தான். இன்று நாம் சந்திக்கும் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் தேவன் எனக்கு சகாயர், என் ஆத்துமாவை ஆதரிப்பவர்களோடு கூட அவர் இருக்கிறார் என்று அவரது வல்லமையை அறிந்து நாமும் அறிக்கை செய்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுடைய எல்லா நெருக்கத்தையும் நீர் நீக்கி விடுவீர், விடுவிப்பீர் என்று விசுவாசித்து உமது உதவியை நாடி நீரே எங்களுடைய சகாயர் என்பதை அறிந்திருக்கிறோம். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.